கிரீன்லாந்து விடயத்திலே ட்ரம்பினுடைய நகர்வுகள் எவ்வாறு சீனாவிற்கு சாதகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்ற கோணத்திலே சீனாவைச் சேர்ந்த ஒருவருடைய யூடியூப் காணொளியை காண கிடைத்தது. உண்மையிலே ஒரு வித்தியாசமான பார்வையாக இருக்கின்றது. மேற்கத்திய பார்வையிலிருந்து இந்த பார்வை முற்றிலுமாக வித்தியாசமாக இருந்தது. எனவேதான் அதனை மையமாக வைத்து ஒரு நோட்புக் எல்எம் மூலமாக ஒரு காணொளியை தயாரித்திருக்கின்றேன். உண்மையிலேயே அனைவருமே இதனை பார்க்க வேண்டும். ஏனென்றால் சீனா ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலே விரிசலை ஏற்படுத்துவதற்கு எவ்வளவோ முயன்றது, ஆனால் முடியவில்லை. ஆனால் இப்போது கிரீன்லாந்தை எப்படியேனும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக அமெரிக்க ஜனாதிபதியும் அதன் நிர்வாகமும் முன்னெடுக்கின்ற நகர்வுகளானது எப்படியாக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே பெரும் விரிசலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்போது அமெரிக்காவுக்கு எதிராக வர்த்தக பேராயுதத்தை, ட்ரேட் பசூக்காவை பயன்படுத்துவது தொடர்பாக கூட ஐரோப்பிய ஒன்றியம் இப்போது கதைத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இது ஒரு பாரிய விரிசலாக நேட்டோவின் பிளவிலே முடியக்கூடிய ஒரு விடயமாக மாறி வருகின்றது.
Stay with me here because what I'm about to tell you is going to sound completely backward, counterintuitive, maybe even absurd. But once you see the full picture, once you understand the actual mechanics at play, it's going to flip everything you thought you knew about the Greenland situation on its head.
யோசிச்சு பாருங்க, அமெரிக்கா தன்னோட மிகப்பெரிய உலகளாவிய போட்டியாளரான சீனாவை கட்டுப்படுத்த ஒரு மாஸ்டர் பிளான் போடுது. ஆனா அந்த பிளானே கடைசியில சீனாவுக்கு சாதகமா முடிஞ்சு அமெரிக்காவே பலவீனப்படுத்தினா எப்படி இருக்கும்? இது ஏதோ சினிமா கதை மாதிரி தோணலாம், ஆனா கிரீன்லாந்து விஷயத்துல இதுதான் நிஜமாவே நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கா நிஜமாவே சீனாவின் கிரீன்லாந்து பொறியில சிக்கிக்கிடுச்சா? இதுதான் நம்ம இன்னைக்கு அலச போற முக்கியமான கேள்வி. ஆர்டிக்ல சீனாவோட ஆதிக்கத்தை தடுக்கிறேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா தனக்கு தெரியாமலேயே சீனாவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கறா. வாங்க, இந்த சிக்கலான புவிசார அரசியல் புதிர ஒன்னொன்னா புரிச்சு பார்க்கலாம். இப்படித்தான் வாஷிங்டன்ல இருந்து சத்தம் வருது. சீனா வரத்துக்கு முன்னாடி நாம கிரீன்லாந்த வாங்கணும், இல்லன்னா பெய்ஜிங் உள்ள வந்துடும், நாம ஆர்டிகா மொத்தமா இழந்துடுவோம். கேக்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நேரடியான வாதம் மாதிரி இருக்குல்ல? அமெரிக்காவோட பாதுகாப்புக்கு கிரீன்லாந்து ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. ஆனா இந்த வாதம் உண்மையிலே அவ்வளவு உறுதியானதா? சரி, முதல்ல அவங்க தரப்பு நியாயத்தையும் பாத்துருவோம். அமெரிக்கா ஏன் கிரீன்லாந்த இவ்ளோ முக்கியமானதா நினைக்குது? அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்களை என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
அவங்க முக்கியமா நாலு விஷயங்களை சொல்றாங்க. ஒன்னு, அதோட ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். ரஷ்யா சீனாவோட கப்பல் நடமாட்டத்தை கண்காணிக்க இது ஒரு சூப்பரான இடம். ரெண்டாவது, அங்க இருக்கிற ஒரு முக்கியமான ஏவுகணை பாதுகாப்பு தளம். மூணாவது, அங்க கொட்டி கிடக்கிற அரிதான கனிம வளங்கள். நாலாவது, பனி உருகி புதுசா உருவாகிற கப்பல் போக்குவரத்து வழிகள். இதெல்லாம் கேட்டா ஆமாப்பா, கிரீன்லாந்து ரொம்ப முக்கியம் தானே நமக்கு தோணும். ஆனா இந்த ஒவ்வொரு பாயிண்டையும் நம்ம கொஞ்சம் ஆழமா தோண்டி பார்த்தா கதை வேற மாதிரி இருக்கு.
சரி, இப்ப இந்த வாதங்களெல்லாம் உண்மையிலேயே எந்த அளவுக்கு நிக்குதுன்னு பார்க்கலாமா? இதுல தர்க்கம் இருக்கா, இல்ல இது வெறும் ஒரு அரசியல் மாயையா?
சரி, முதல் கட்டுக்கதைக்கு வருவோம். அரிய வகை கனிமங்கள். அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, சீனாவோட கனிம மோனோபோலியை உடைக்கணும்னா எங்களுக்கு கிரீன்லாந்து வேணும்னு சொல்றாங்க. கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இதுல இருக்கிற உண்மையான பிரச்சனை என்ன தெரியுமா? இங்க தான் முக்கியமான ட்விஸ்டே இருக்கு. பிரச்சனை மண்ணுக்கு அடியில இருக்கிறத தோண்டி எடுக்கிறதுல இல்ல, அதை சுத்திகரிச்சு நாம பயன்படுத்தக்கூடிய பொருளா மாத்துறதுல தான் இருக்கு. சீனா உலகத்துல கனிமங்களை கண்ட்ரோல் பண்ணல, அதை சுத்திகரிக்கிற தொழில்நுட்பத்தை கண்ட்ரோல் பண்றாங்க. இது ரொம்ப ரொம்ப பெரிய வித்தியாசம்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இந்த அரிய கனிமங்கள் பேரளவுல தான் அரியதே தவிர உண்மையிலேயே அவ்வளோ அரிசானதெல்லாம் இல்ல. கிரீன்லாண்டை விட அமெரிக்காவிலேயே இது அதிகமா இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, ஒரு டன் கனிமத்தை சுத்திகரிக்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டன் நச்சுக்கழிவு உருவாகும். இந்த வேலையை செய்ய அமெரிக்கா கிட்ட சுத்திகரிப்பு ஆலைகளே இல்ல. அப்போ ஒருவேளை அமெரிக்கா கிரீன்லாண்டை வாங்கினாலும் அங்கிருந்து வெட்டி எடுக்கிற தாதுவை சுத்திகரிக்க எங்க அனுப்பணும்? வேற வழி இல்ல, சீனாவுக்கு தான் அனுப்பணும். அப்புறம் எப்படி சீனாவின் ஆதிக்கம் குறையும்? இதுதான் முதல் பொறி.
அடுத்து ரெண்டாவது கட்டுக்கதை, அதாவது கப்பல் போக்குவரத்து வழிகள். அவங்க வாதம் என்னன்னா, கிரீன்லாண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டா ஆர்க்டிக் வழியா போற மொத்த வர்த்தகத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம் சொல்றாங்க.
ஆனா நீங்க உலக மேப்பை எடுத்து ஒரு நிமிஷம் பாத்தீங்கன்னா போதும், இந்த வாதம் எவ்ளோ அபத்தமானதுன்னு புரிஞ்சிடும். சீனா தன்னோட போலார் சில்க் ரோடுக்கு பயன்படுத்துற முக்கிய பாதைகள் ரஷ்யாவுக்கும் கனடாவுக்கும் வடக்கால போகுது. அதுக்கும் கிரீன்லாண்டுக்கும் சம்பந்தமே இல்ல, பக்கத்துல கூட வராது. இதை ஒரு அருமையான உவமையோட சொல்லலாம். சீனாவோட கப்பல் போக்குவரத்தை தடுக்க கிரீன்லாண்டை வாங்குறது மூணு ஊர் தள்ளி இருக்கிற ஹைவேல போறவங்கள தடுக்க உங்க பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டை வாங்குற மாதிரி இருக்கு. இது எவ்வளோ லாஜிக் இல்லாத விஷயம்னு புரியுதா? இது புவிசார் அரசியல் பிரச்சனை என்பதை விட அடிப்படை புவியியல் கூட தெரியாத மாதிரி இருக்கு. சீனாவின் திட்டங்களை தடுக்க இது முற்றிலும் தப்பான இடத்துல கவனம் செலுத்துற மாதிரி இருக்கு. சரி, அமெரிக்காவோட ரெண்டு முக்கிய வாதங்களும் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இல்லைன்னு பார்த்துட்டோம். இதனால என்ன, ஒரு தப்பான திட்டம் அவ்வளோதானே நீங்க நினைக்கலாம். ஆனா இல்ல, இங்க தான் அசல் கதை ஆரம்பிக்குது. அதாவது கிரீன்லாந்து பொறின்ற விஷயமே இதுதான். அமெரிக்காவோட இந்த தப்பான மூவ் எப்படி யாருக்கும் தெரியாம அவங்களோட எதிரியான சீனாவுக்கு நேரடியா உதவி செய்யுதுன்னு இப்ப பாருங்க. முதல்ல விலைய பாருங்க. கிட்டத்தட்ட எழுநூறு பில்லியன் டாலர்கள். இது எவ்வளவு பெரிய தொகைன்னு நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. ஆனா உண்மையான கேள்வி அது இல்ல. இவ்ளோ பெரிய பணத்தை கிரீன்லாந்துக்காக செலவு செஞ்சா வேற எதுக்கெல்லாம் செலவு செய்யாம போயிடுவோம்?
இதுக்கு பேர் தான் ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட். அதாவது ஒரு விஷயத்தை செய்யறதால நாம இழக்கிற மத்த வாய்ப்புகள். இந்த ஏழுநூறு பில்லியன் டாலரை வச்சு அமெரிக்கா தன்னோட கடற்படையை பலப்படுத்தியிருக்கலாம், சைபர் பாதுகாப்பை அப்கிரேட் பண்ணிருக்கலாம், ஏன் உள்நாட்டிலேயே செமிகண்டக்டர் உற்பத்தியை அதிகரிச்சிருக்கலாம். இதெல்லாம் தான் சீனாவை நேரடியா எதிர்கொள்ளக்கூடிய உண்மையான ஸ்ட்ராட்டஜிக் மூவ்ஸ். ஆனா இதையெல்லாம் விட்டுட்டு எங்கோ இருக்கிற ஒரு நிலத்தை வாங்குற கனவுல இருக்காங்க.
சரி, பணம் வீணாகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அமெரிக்காவோட இந்த செயல்கள் எப்படி சீனாவுக்கு நேரடியா வெற்றிகளை தேடி தருது? வாங்க, அது ஒரு நாலு ஸ்டெப்ல பார்க்கலாம்.
முதல்ல அமெரிக்கா தன்னோட நட்பு நாடுகளையே பகைச்சிக்குது. கிரீன்லாந்து டென்மார்க்கோட ஒரு பகுதி, அதை எங்ககிட்ட வித்துடுங்கன்னு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கும்போது டென்மார்க் மட்டும் கோவப்படல, மொத்த ஐரோப்பாவும் அமெரிக்காவை சந்தேக கண்ணோட பார்க்க ஆரம்பிக்குது. நேட்டோ கூட்டணியில ஒரு விரிசலை உண்டாக்கணும்ன்றது சீனாவோட பல வருஷ கனவு. இப்ப பாருங்க, அந்த வேலையை அமெரிக்காவே செஞ்சு சீனாவுக்கு ஈஸியாக்கிடுது.
அது மட்டும் இல்ல, வாஷிங்டனோட முழு கவனமும் கிரீன்லாந்து மேல திரும்புறதால தைவான், தென்சீன கடல் மாதிரியான ரொம்ப முக்கியமான பிரச்சனைகள்ல இருந்து அவங்க கவனம் சிதறுது. இது சீனாவுக்கு எவ்வளோ பெரிய பிளஸ் பாயிண்ட். அதை விட முக்கியமா, ஒரு நட்பு நாட்டோட இறையாண்மையை மதிக்காம அவங்க நிலத்தை கேட்டா நாங்க தான் ஜனநாயகத்தோட பாதுகாவலன்னு அமெரிக்கா சொல்றதை யார் நம்புவா? இதனால அமெரிக்காவோட குட்வில் குறையுது. இதுவும் பெய்ஜிங்க்கு ஒரு வெற்றி தானே?
சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னா இதுக்கு ஒரு நல்ல மாற்று வழியே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. நிலத்தை சொந்தமாக்கிக்கணும்னு நினைக்கிற அந்த பழைய மனப்பான்மையை விட்டுட்டு பார்ட்னர்ஷிப்ல கவனம் செலுத்துறது தான் புத்திசாலித்தனமான வழியா இருந்திருக்கும்.
உண்மையிலேயே சீனாவோட மோனோபோலிய உடைக்கணுமா? அப்போ அமெரிக்காவிலேயே கனிமங்களை சுத்திகரிக்கிற ஆலைகளை உருவாக்க மானியம் கொடுங்க. கிரீன்லாந்தோட நட்பும் உதவியும் வேணுமா? அப்போ அவங்களுக்கு தேவையான ரோடு, ஏர்போர்ட் மாதிரியான உள்கட்டமைப்புகளை உருவாக்கி தர முன் வரலாம். நட்பு நாடுகளை மிரட்டுறதை விட்டுட்டு அவங்க கூட சேர்ந்து வேலை செய்யணும். இதுதான் உண்மையான ஸ்ட்ராட்டஜி.
கடைசியா இந்த மொத்த கிரீன்லாந்து விவகாரமும் நமக்கு ஒரு பெரிய உண்மையை காட்டுது. இது ரெண்டு விதமான சிந்தனைகளுக்கு இடையிலான மோதல். அமெரிக்காவோட சிந்தனை இன்னமும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுலே இருக்கு. அதாவது நிலத்தை புடிச்சா நாம தான் பவர்ஃபுல்னு நினைக்கிறாங்க. ஆனா இருபத்தோராம் நூற்றாண்டுல அதிகாரங்கிறது தொழில்நுட்பம், சப்ளை செயின், அப்புறம் உலகளாவிய செல்வாக்குல தான் இருக்கு.
அப்போ அமெரிக்கா ஒரு மேப்ல ஒரு துண்டு நிலத்தை வாங்குறதுல கவனம் செலுத்திட்டு இருக்கும்போது சீனா அமைதியா எதிர்காலத்துக்கான உலகளாவிய நெட்வொர்க்களை உருவாக்கிட்டு இருக்கா. இதுதான் கிரீன்லாந்து பொறி நமக்கு முன்னாடி வைக்கிற மிக முக்கியமான கேள்வி. அமெரிக்கா தனக்குத்தானே விரிச்ச வலையில சிக்கிக்கிடுச்சா, இல்ல இதுல இருந்து பாடம் கத்துக்கிட்டு தன்னோட பாதைய மாத்திக்குமா? இத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.